ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malli சீரியலில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். போச்சு போச்சு எல்லாம் போச்சுன்ற மாதிரி இந்த நிஷா வந்து கரெக்டாக மோப்பம் பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து உண்மையாகவே வந்து இவங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி Malli மனோகர் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பிளட்டு வந்து ஃப்ரீயாக டெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அக்கா வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு பிளட்டு எடுத்திருக்காங்க, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஆனால் மல்லிக்கு வந்து இதில் சம்மந்தம் இல்லை, மனோகர் தான் இந்த பிளான் பண்ணார். ஆனால் Malli தான் இதை செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிஷா வந்து அக்காவை டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு எடுத்திருக்கா, இவ தெரியாமல் திருட்டுத்தனமாக இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிஷா சொல்கிறாங்க. உடனே விஜயோட ரியாக்ஷன் வந்து மாறுது. கண்டிப்பாக விஜய் வந்து கோவம் தான் பட போகிறாரு. ஏன் திரும்பவும் வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவர் மெச்சூர்டாக இல்லைன்னு தான் சொல்லணுங்க. ஒரு ஹீரோக்கான ஒரு அந்த இதுவுமே இல்லாத மாதிரி தான் அவர் இருக்கார். மல்லியை பற்றி புரிஞ்சுக்கணும். இவ்வளோ சொல்கிறாளே, Malli சொல்கிற எல்லாமே கரெக்டாக இருக்குதே, அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஏன் நம்ம Malli பேச்சே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Malli பக்கம் என்ன நியாயம் இருக்குது, அவள் என்ன சொல்ல வரா அப்படின்றதையாவது கேட்கணும். எதையுமே கேட்காம அப்படியே ரேணுகா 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 அப்படின்னு சொல்லிட்டே பாட்டு பாடிட்டுருக்கிறாரு. அதனால் வந்து இந்த டிஎன்ஏ வந்து ஊற்றிக்கிச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படி இருக்கும்போது மல்லியும் சரி மனோகரும் சரி இதுக்கப்புறம் டிஎன்ஏ பாசிட்டிவாக இருக்குது, அதாவது கதிரேசனோட பொண்ணு ரேணுகா இல்லை அப்படின்ற மாதிரி டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்தாலும் அதை எடுத்துகிட்டு வந்து மனோகர் காமிச்சாலுமே விஜயோ வீட்டில் இருக்கிற யாருமே நம்ப போகிறதில்ல. நீங்கள் தான் வந்து டம்மியாக ஒரு டிஎன்ஏ ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ப போகிறாங்க. அதனால் ஒரிஜினலாகவே இப்போது டிஎன்ஏ மல்லிக்கு ஃபேவராக வந்தாலுமே அதை விஜய்கிட்ட காட்டினா அவர் நம்ப போகிறதில்ல. இதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது மல்லியும் மனோகரும் இதுக்கப்புறம் என்ன ஸ்டெப் எடுத்தாலுமே அது வேலைக்காக போகிறதில்ல. அதுக்கு பதிலாக வேறு யாராவது ஆமாம் Malli சொல்கிற மாதிரி இங்கே இருக்கிறவ வந்து ரேணுகா அக்கா இல்லை அப்படின்றத வேறு யாராவது சொல்லணும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ரேணுகா மேலே கொலை காண்டில் இருக்கிறது நம்ம ரஞ்சிதா மட்டும்தான். ஏன்னா ஆல்ரெடி ராஜிக்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நானே பார்த்துக்கிறேன், இவ வந்து ரேணுகா இல்லை அப்படின்றத நானே மாமா கிட்ட சொல்லி அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் ரஞ்சிதா வந்து நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ராஜி ரேணுகா ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால நம்ம ரஞ்சிதா கோவம் வந்துடுது. அப்போ அவங்க தான் உங்களுக்கு முக்கியம், நான் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னோடய லைஃப்பை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அதனால் விஜய்க்கு வந்து இவ ரேணுகா இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக தான் ட்ரை பண்ண போகிறாங்க இந்த ரஞ்சிதா. ஸோ அப்படி இருக்கும்போது Malli எப்படி ஃபாலோ பண்ணாங்களோ அதே மாதிரி ரஞ்சிதாவும் இந்த சுடரை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கலாம். இந்த ரவு கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது, இன்னும் வேறு ஏதாவது அந்த வளையல், இது எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி வீடியோ ஆதாரமாக ரஞ்சிதா வந்து விஜய் கிட்ட காட்ட போகிறாங்க. மாமா இங்கே பாருங்க, இங்கே இருக்கிறது உண்மையாகவே ரேணுகா அக்கா இல்லை, இவ வேற ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட ஒருவேளை ரஞ்சிதா காட்டினாங்கன்னா அப்போ வந்து விஜய்க்கு சந்தேகம் வர வாய்ப்பு இருக்குது. என்னடா இது, இந்த Malli மனோகரம் இப்படி சொல்கிறாங்க, இவளும் இப்படி சொல்கிறாளே, ஒருவேளை இதில் ஏதாவது தப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜயெல்லாம் யோசிக்க தோணும். ஸோ ரஞ்சிதா இப்படிப்பட்ட ஒரு நல்ல வேலையை செஞ்சாங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.